மிக்க முஃமினீன்களே, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டினுடைய வருஷத்தின் ஹஜ்ஜு நிறைவு பெற்றுவிட்டு உலகத்தினுடைய எண் திக்கிலிருந்து வந்த அல்லாஹுடைய விருந்தாளிகளான ஹாஜிமார்கள் தாயகங்களை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் இவ்வருடம் புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றினார்களோ எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா. அவருடைய மேலான நல்ல துஆக்களில் அல்லாஹ் நமக்கும் பங்களிப்பை தந்தருள்வானா. செய்த ஹஜ்ஜினுடைய பரக்காத்துகளை அல்லாஹு தாலா உலக அளவிலே அதனுடைய பரக்கத்துகளை ஏற்படுத்தி சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் சுபிட்சமான ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள்வானா. சங்கைக்குரியவர்களே, ஹஜ்ஜிலே பல்வேறு விதமான சிரமங்கள் இருந்தாலும் கூட அந்த ஹஜ்ஜை பற்றி உண்டான அந்த ஆசை, அதனுடைய ஆர்வம்தான் உலகத்திலே நம்முடைய விருப்பத்திற்கும் தேட்டத்திற்கும் உரியதாக என்றும் ஹஜ் இருந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு சிரமங்கள் இருக்கலாம். ஹஜ்ஜிலே சிரமங்கள் இருக்கிற காரணத்தினால்தான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய அருமை தாய் அன்னை ஆயிஷா நாயகியை பார்த்து சொன்னார்கள், இன்னலக்கி மினல் அஜ்ரி கதர நஸ்பிகி வ நஃபகத்திகி. ஆயிஷா, உன்னுடைய சிரமத்திற்கும் செலவுக்கும் ஏற்ப அல்லாஹ் தஆலா அதிலே கூலியை வைத்திருக்கிறான்னு சொன்னான். செலவு இருப்பதை போல சிரமங்களும் இருக்கும் என்றுதான் அதிலே ஒரு செய்தியும் உணர்த்தப்படுகிறது. அந்த சிரமம் அல்லாஹுக்காக என்று சொல்லும் பொழுது, அவனுடைய திருப்திக்காக என்று சொல்லும் பொழுது, அந்த நம்முடைய விருப்பங்கள் மிகுதியாகி அந்த சிரமங்களிலே உள்ள கஷ்டங்கள் நமக்கு தெரிவதில்லை. ஆனா இந்த வருஷம் கூடுதலா கேட்கிறாங்க எல்லாரும். இந்த வருஷம் வெயில் ஜாஸ்தியாம, நட ஜாஸ்தியாம, சில பேர் இங்க இருந்து போனும் பண்ணாங்க, இந்த மாதிரி வெயில் ஜாஸ்தியா இருக்குதாமே. போன் பண்ணதனுடைய நோக்கம் என்னன்னா, இங்க நிறைய பேர் மௌத்தாயிட்டான்னு வேற சொல்றாங்க. போன ஆட்கள் ஹயாத்தா இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டியும் பல பேர் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. அருமையான பெருமக்களே, ஹஜ்ஜி என்பது சில சிரமங்களை கொண்டதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஐந்து நாட்களிலே இருபத்தி அஞ்சு லட்சம் முப்பது லட்சம் பேர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்வது என்பது சாதாரணமானதல்ல. அதிலேயும் அந்த காலகட்டம் வெயிலுடைய காலகட்டமாக இருந்தால் அதற்கேற்ப சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். அல்லாஹுக்காக நாம் அதை பொறுத்து கொள்ள வேண்டுமே தவிர அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தேவையில்லாத விவாதங்களும், எந்த யாரிடத்தில் சொன்னால் அந்த சிரமங்களை நீக்குவதற்கான வழிகள் இருக்குமோ அவங்கள்ட்ட சொல்லணும். சவுதி நாட்டினுடைய விசாரத்தில் ஹஜ்ஜுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை எழுத வேண்டும். தமிழகத்தினுடைய ஹஜ்ஜு கமிட்டியாக இருந்தால் அவர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்ல வேண்டும். நானும் ஹஜ்ஜில் எடுத்து திரும்பிய நேரத்தில் சென்னையிலே அது தொடர்பான முக்கிய ஆட்களை எல்லாம் சந்தித்து, இனிமேல் இதிலே இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த சிரமங்கள் நீங்குவதற்கு இலகுவாக இருக்கும் என்று சில யோசனைகளையும் சொன்னேன். பல்வேறு விதமான மந்திரிகள், பல்வேறு ஆலோ எம்பிக்கள், பல்வேறு நிலையிலே உள்ளவர்களை நாங்கள் கூட்டி சமீபத்தில் ஒரு ஆலோசனை வைக்க இருக்கிறோம். அதிலே வந்து நீங்கள் பட்ட அனுபவத்தை அல்லது மற்றவர்கள் சொன்ன அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள், நிவர்த்திக்கலாம் என்று சொன்னார்கள். அவர்களிடத்தில் நாம் அந்த காரியத்தை சொல்லலாமே தவிர சமூக வலைதளங்களிலே தேவையில்லாத விஷயங்களை நாம் பரத்துவது என்பது ஹஜ்ஜை பற்றி உண்டான தேட்ட மக்களுக்கு குறைவாகுவதற்கு காரணமாகிவிடும். அறிவுலக மேதை ஹதரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஹஜ்ஜினுடைய தேட்டம் உலகத்தில் யாருக்கு குறையும் என்று சொன்னால் யார் வழிகேட்டின்பால் சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஹஜ்ஜை பற்றி உண்டான தேட்டம் குறையும் என்று சொல்கிறார். ஹஜ்ஜை பற்றி உண்டான தேட்டம் குறைய ஆரம்பித்து விட்டால் உலகத்தில் வழிகேடு கூடிக்கொண்டிருக்கிறது என்று நமக்கு ஹதீஸை அடிப்படையாக வைத்து விளக்கம் சொல்வார்கள் அறிவுலக மேதை ஹதரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதனாலே ஹஜ்ஜினுடைய தேட்டத்தை நாம் அதிகரிக்க வேண்டும். இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு சென்று வந்த நமது ஊரிலேயே பல ஹாஜிகளை சந்தித்த பொழுது ஒரு ஆள் சொன்னார், ஹசரத் ஹஜ்ஜில ஒரு தனி சக்தியை நான் பெற்றேன் என்று சொன்னார். ஒரு ஆள் சொன்னார், இதுவரை நான் இவ்வளவு தூரம் நடந்ததில்லை, இப்படி காரியங்களை செய்ததில்லை, ஆனால் ஹஜ் எனக்கு ஒரு தனி சக்தியை தந்தது, ஒரு உந்து சக்தி எனக்கு ஏற்படுத்தி தந்தது, ஹஜ்ஜிலே நான் ஒரு சக்தியை பெற்றேன் என்று சொன்னார். அது மாதிரி பல்வேறு நபர்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு காரியங்களை அவர்களுடைய பட்ட அனுபவத்திலே சொன்னார்கள். சில பேர் சொன்னார், ஹதரத் இது ரப்பு நமக்கு தந்த நசீப், ஹதரத் அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியம். ஹஜ் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா அவரின் மீது ஒரு பாக்கியத்தை, அவனின் மீது ஒரு உயர்வை நாடி இருந்தால் கிடைக்கக்கூடிய சன்மானம் என்பதை நான் ஹஜ்ஜிலே உணர்ந்தேன் என்று சொன்னார். இன்னொரு சொன்னார், ஹதரத் நான் ஹஜ்ஜிலே கேட்ட துஆக்களுடைய பலாபலன்களை வாழ்க்கையில் நான் இப்பொழுது உணர ஆரம்பித்திருக்கிறேன் சொன்னார். ஹஜ்ஜில் நான் பல துஆக்களை செய்தேன், அதனுடைய பலன்களை பலாபலன்களை வாழ்க்கையில் இப்பொழுது நான் பெற ஆரம்பித்திருக்கிறேன் என்று சொன்னார். நாமும் ஹஜ்ஜில துஆ செய்யும் பொழுது யாரெல்லாம் துஆ செய்ய சொன்னார்களோ ரப்பே அதனுடைய பலன்களை அதற்குண்டான விளைவுகளை அவர்களுக்கு நீ விளக்கு, இப்பொழுது அவர்களுக்கு அடையாளத்தை வெளிப்படுத்தி கொடு ரப்பே என்றுதான் துஆ செய்வார்கள் ஹாஜிகள். அதனாலே நான் பலாபலன்களை உணர்கிறேன் என்று சொன்னார். ஒரு ஆள் சொன்னார், ஹசரத் நான் ஹஜ்ஜில கேட்க மறந்த துஆக்களை எல்லாம் ஒரு புக்கா போடலாம் ஹசரத்னார். என்னென்னமெல்லாம் கேட்க நினைச்சிருந்தேன் ஹசரத், இதையெல்லாம் நான் கேட்க நினைச்சிருந்தேன், நான் கேட்காமல் விட்ட துஆக்களை ஒரு புக்கா கூட போடலாம், அப்படி ஒரு தொகுப்பே கிட்ட இருக்குது என்று சொன்னார். இன்னொரு ஆள் சில பேர் சொன்னாங்க, ஹசரத் வந்த பிறகுதான் இன்னும் சிறப்பா செய்திருக்கலாமோ, இன்னும் நாம சிறப்பா செய்திருக்கலாமோ, நாம குறை செய்துட்டோமோ, அந்த காரியத்துல இன்னும் ஆர்வமா இந்த காரியத்தை செய்திருக்கலாமோ என்ற தேட்டம் அதிகரிக்கிறது என்று சொன்னார். அதெல்லாம் மக்பூலியத்தினுடைய அடையாளம் என்று நான் சொன்னேன். அருமையான பெருமக்களே, அதனாலே ஹஜ்ஜை பற்றி உண்டான அந்த தேட்டத்தை அதிகரிக்க செய்வதுதான் ஈமானுடைய நிலைப்பாடு. அதனால ஹஜ்ஜை நம்ம அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
வசதி உள்ளவர்கள் ஒரு ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஹஜ்ஜு செய்யணும். பணத்தை வைத்துக் கொண்டு ஹஜ்ஜை செய்யாமல் இருப்பது என்பது அது ஒரு பெரிய லலாலத்தினுடைய நிலைப்பாடு. வசதி வந்தவர்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். ஹஜ்ஜு செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் அதை செய்வதற்குண்டான ஒரு நிலையிலே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போகணும். இல்லை வசதி உள்ளவர்கள் யார் செல் செல்வதற்குண்டான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எத்தனை பேர் தேட்டம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு தேட்டம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களை எல்லாம் செய்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தினால் நமக்கும் அந்த நன்மை கிடைக்கும், செய்றவங்களுக்கு கிடைக்கும். யாராவது இறந்தவர்களுக்காக நீங்கள் நிய்யத்து வைத்து செய்தாலும் கூட அவர்களுக்கும் அதனுடைய பலாபலன் கிடைக்கும். அதனாலே ஹஜ்ஜினுடைய தேட்டத்தை ரப்பே உள்ளத்தில் அதிகப்படுத்தித்தா என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல ஹஜ்ஜை மட்டும் கேட்கக்கூடாது, ஹஜ்ஜத்தான் கேட்கக்கூடாது, மப்ரூரான ஹஜ்ஜைத்தான் ரப்பேன்னு கேட்கணும். ஏனென்றால் எல்லா கூலியும் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜுக்குத்தான். ஹஜ்ஜுக்குண்டான கூலின்னு சொன்னா எல்லா கூலியுமே மப்ரூரான மக்பூலான ஹஜ்ஜுக்குத்தான். எனவே எப்பொழுது ரப்பிடத்தில் நாம் துஆ செய்தாலும் எப்பொழுது சாலிஹான பொருளாதாரத்தை தா என்று கேட்க வேண்டுமோ, ஹலாலான பொருளாதாரத்தை தா என்று கேட்க வேண்டுமோ, வெறும் பணத்தை தா பொருளாதாரத்தான் கேட்கக்கூடாது. ரப்பி ஹலாலானதை சாலிஹான ஹலாலான பொருளாதாரத்தை தா என்று கேட்க வேண்டும். சாலிஹான மக்களை தா என்று கேட்பதை போல மப்ரூரான மக்பூலான ஹஜ்ஜை தா என்று கேட்க வேண்டும். அது மாதிரி ஹஜ்ஜினுடைய தேட்டத்தில் இன்னொரு விஷயத்தையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய நினைவை எனக்கு அதிகப்படுத்தக்கூடிய நல்ல தோழர்களை எனக்கு ஆக்கித்தான் கேட்கணும். உத்துலுபுர் ரஃபீக் கபல தரீக்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பாதைக்கு முன்னால் பயண தோழனை தேடுன்னு சொல்லுவாங்க. பாதைக்கு முன்னால் பயண தோழனை தேடு என்று சொல்வார்கள். யாரோடு நாம் சேர்ந்திருந்தால் அந்த ஹஜ்ஜிலே நாம் மக்பூலான ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான அந்த ஒரு நிலை, நல்ல அமர்களின் மீது தேட்டம், அப்படிப்பட்ட ஒரு சூழலையும் ரப்பே நீ ஏற்படுத்தித்தா என்று கேட்க வேண்டும். அது மாதிரி ஹஜ் என்பது மக்பூலானதாக ஆகுவதற்கு அடிப்படை ஹலாலான பணம், ஹலாலான ரிசுக்கை ஹலாலான பணத்திலிருந்து ஒரு மனிதன் தான் உழைத்து சம்பாதித்து கஷ்டப்பட்டு அவன் உருவாக்கிய அந்த பணத்தை அல்லாஹுக்காக செலவழிப்பது என்பது இருக்கிறதே, அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதனாலே நாம் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் மீண்டும் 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 மப்ரூரான ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானா. கண்ணியமிக்க பெருமக்களே, புனிதமான அந்த இடத்திற்கு செல்கின்ற நேரத்தில் ரப்பின் அத்தாட்சிகளை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெளிவான ரப்பினுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது என்று சொல்கிறான். புனிதமான இரண்டு ஹரமிலேயும் ரப்பினுடைய அத்தாட்சிகள், அதனுடைய பரக்காத்துகள், அதனுடைய உயர்வுகளை நாம் கண்மனால் அங்கே காணலாம் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஏராளமான அத்தாட்சிகள். புனிதமான ஹஜ்ஜிலே இப்பொழுது ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாலே காபாவினுடைய சாவியை வைத்திருந்த காபாவினுடைய சாவியை வைத்திருந்த சாலிஹு ஷைபி என்பவர் வஃபாத்தான ஒரு செய்தி தளங்களில் வந்தது. இந்த ஒரு வரலாற்றை நினைத்து பார்த்தால் போதும், இந்த ஒரு வரலாற்றை நினைத்து பார்த்தால் போதும் அருமையானவர்களே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே குடும்பத்திலேயே சாவி இருக்கிறது.
அரபுலகத்திலே எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள், அரபுலகத்திலே இந்த ஆயிரத்தி நானூறு வருஷங்கள்ல என்னென்ன ஆட்சியெல்லாம் மாறி இருக்கிறது, எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் வந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் பல்வேறு விதமான ஆட்சியாளர்கள். ஆனால் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் வந்தாலும் கூட கஅபாவின் சாவி என்பது ஒரே குடும்பத்தில் இருக்கிறது. அந்த சாலிஹு ஷைபி என்பவர் இறந்தாரே, அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய கையிலே சாவியை கொடுத்தார்களோ அவரிடத்திலிருந்து நூற்றி ஒன்பதாவது பரம்பரையிலே வந்தவர் இவர். நூற்றி ஒன்பதாவது பரம்பரை. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாவியை கொடுக்கும் பொழுது சொன்னார்கள், ஹாக்கிம் இஃப்தாக்க யா உஸ்மான், அதற்கு உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்தில் சொன்னார்கள், இதை நான் இந்த சாவியை உங்களிடத்தில் மாத்திரம் தரவில்லை, கியாமத்து வரை உங்களுடைய பரம்பரை இடத்தில் தருகிறேன் என்று சொன்னார். அதனாலே ஒரு பெரிய அத்தாட்சி, சாதாரணமானதா? யாராவது சொல்ல முடியுமா உலகத்தில்? அதனாலே எப்படிப்பட்ட மாமன்னர் அந்த நாட்டுக்கு பொறுப்பாளராக வந்தாலும் கூட கஅபாவின் சாவி என்பது இந்த குடும்பத்தில் தான். அத்தோடு அங்கே ஒரு அதிசயம் இருக்கிறது, அந்த பரம்பரை இன்றும் செழித்துக் கொண்டிருக்கிறது, அந்த பரம்பரை இன்றும் நிலைத்துக் கொண்டிருக்கிறது, அந்த பரம்பரை கியாமத்து வரை இருக்கும் பரம்பரை, ஈமான் உள்ள பரம்பரை என்ற செய்தியும் இருக்கிறது என்றால் இது நம்முடைய ஈமானுக்கு வலுவூட்டக்கூடிய அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சி இல்லையா? அருமையானவர்களே, கஅபாவை சுற்றி ஏராளமான ரப்பினுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்பது ஏராளமாக இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஒரு ஜம்ஜம் சாதாரணமா ஒரு தண்ணீர் நம்ம நினைக்கிறோம், பிஸ்மி சொல்லி ஏதோ ஒரு துஆவை சொல்லி குடித்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய ஜம்ஜம் சாதாரணமானதா? நாலாயிரம் வருடங்களாக, நாலாயிரத்திற்கு மேற்பட்ட வருடங்களாக ஒரு கிணறு, ஒரு பாலைவனத்திலே உள்ள ஒரு கிணறு, இடையிலே கொஞ்சம் நூர்ந்து போய் அதற்கு பிறகு அது வந்தாலும் கூட நாலாயிரம் வருடத்திற்கு மேலாக மனிதர்களின் தாகத்தையும் தேட்டத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிணறு, ஒரு அற்புதமான கிணறு. மனிதர்கள் குடிக்கிறார்கள், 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 தங்களுடைய தேட்டத்திற்கு, தங்களுடைய தாகத்திற்கு மாத்திரமல்ல, தேட்டத்திற்கும். மா உசம் மா உசம்சம் லிமா ஷுரிப லஹு, ஜம்ஜம் நீர் எந்த நோக்கத்திற்கு அருந்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தரும் என்று சொன்னார். உணவுக்கு அது உணவாக பயன்படும், பானத்திற்கு பானமாக பயன்படும், அது நோய்க்கு சிஃபாவாக பயன்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நோய்க்கு சிஃபாவாக ஆகும் என்று சொன்னார். உண்மையானவர்களே, சாதாரணமானது அல்ல, ஒரு தண்ணீர் என்பது அல்ல, அது அது பெரிய வரலாற்றுக்கு சொந்தமானது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெக்கையிலே அது உருவானது, ஹாஜரா அம்மாவுடைய தியாகத்திலே அது உருவானது, ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பொற்பாதங்களில் உருவானது. தன்னை தேடி வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுனை ஊற்றுத்தான் ஜம்ஜம். அது ஒரு வரலாறு.
அதாவது ஜம்ஜம் நீர் உருவான பிறகு ஹாஜர் அம்மா ஜம்ஜம்ட்டாங்க, நில் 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 என்று உத்தரவிட்டார்கள். அதனால அது ஒரு அடை போடப்பட்டது, குறிப்பிட்ட அளவிற்கு அது ஊற்றிக்கொண்டே இருந்தது. இன்னைக்கும் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கிணறு வத்தி போச்சு, கொஞ்சம் பார்த்து குடிங்க, தண்ணி அளவோடு குடிங்கன்னு எந்த காலத்திலேயாவது யாரிடத்திலாவது சொன்னார்களா? ஒரு மூமின் தான் வயிறு நிரம்ப குடிக்க முடியும், ஒரு முனாஃபிக்கினால் அப்படி குடிக்க இயலாது என்று சொன்னார். அதனாலே நான் ஒரு பரிசுத்தமான மூமின் ரப்பே, நான் ஒரு பரிசுத்தமான மூமின் ரப்பே என்று வயிறு நிரம்ப குடிக்கிறார்கள். தங்களுடைய தேட்டத்திற்கும் தாகத்திற்கும் தாண்டி அதை குடிக்கிறார், ஈமானுடைய பிரகாசத்திற்காக. அருமையானவர்களே, இது அத்தாட்சி அல்லவா? ஒரு பெரிய அத்தாட்சி அல்லவா இது? அந்த தண்ணீர் உருவான நேரத்தில் தான் சில பறவைகள் அங்கே பறந்த தண்ணீரை பார்த்து, பறவைகள் பறக்கிறதே, தண்ணீர் இருக்குமோ என்று அந்த பகுதியிலே கடந்து சென்ற பாதையாசிரியர் சென்ற அவர்கள் பார்க்கிறார்கள், பறவைகள் பறக்கிறது, இங்கே தண்ணீர் இருக்குமோ என்று. அப்படி நடந்து வந்த கூட்டத்திலே ஒரு கூட்டம் தான் ஜுர்ஹும் என்ற கூட்டம். அந்த ஜுர்ஹும் என்ற கூட்டம் அங்கே தங்குகிறார்கள். ஹாஜராமா அவருடைய அனுமதியோடு தங்கி அவர்கள் பல்கி பெறுகிறார்கள். அந்த ஜுர்ஹும் என்ற கூட்டத்தாரிடத்திலே தான் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு நிக்காஹ் செய்யப்படுகிறது. அங்கே ஒரு பெரிய சமுதாயம் வளர்ந்தது. அடிப்படையிலே ஒரு புற்பூண்டுகள் முளைக்காத ஒரு இடம், தண்ணீர் இல்லாத ஒரு இடம், சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத அந்த இடத்தில் அல்லாஹு தஆலா அற்புதமான சுனை ஊற்றாக, என்றும் வற்றி போகாத சுனை ஊற்றாக அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொன்னா, இது நம்முடைய ஈமானுக்கு பிரகாசத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி அல்லவா இது? சாதாரணமானது. எனவே புனிதமான ஹஜ் நமக்கு பல்வேறு விதமான பாடங்களை சொல்கிறது, பல்வேறு விதமான அத்தாட்சிகளை உணர்த்தி காட்டுகிறது. ஹஜ் என்பது அல்லாஹு தாலா மனிதர்களை அன்று பிறந்த பாலகர்களாக மாற்றக்கூடிய ஒரு தௌபாவை அல்லாஹ் தருகிறான். எனவே ஹஜ்ஜுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தௌபாவை போல் ஒரு தௌபா நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இனிமேல் வாழ்க்கையிலே எந்த விதமான பாவங்களை செய்யாத ஒரு ஹஜ் நமக்கு கற்றுத்தர வேண்டும். ஹஜ்ஜுக்கு பிறகு உள்ள ஒரு வாழ்க்கை, புனிதமான ஹஜ்ஜு வந்ததற்கு பிறகு உள்ள ஒரு வாழ்க்கை, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை போல ஒரு தௌபா நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு ஹாஜரா அம்மாவை போல ஒரு தவக்குல் நமக்கு இருக்க வேண்டும். தன்னந்தனியான ஒரு இடத்திலே ரப்பின் கட்டளை என்பதற்காக யாரும் இல்லாத ஒரு இடத்தில், ஒரு உணவு கூட இல்லாத இடத்தில், தண்ணீர் இல்லாத இடத்தில், மனித சஞ்சாரம் இல்லாத இடத்திலே கொண்டு போய் விட்டு வருகிறார். ஹாஜரா அம்மா ஒன்னே ஒண்ணுதான் கேட்டாங்க, அல்லாஹ் அமரத், அல்லாஹ் அமரத், அல்லாஹ்வுடைய கட்டளையான்னு கேட்டாங்க.
ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆம் என்று தலையசைத்தார்கள். இதன் லா யுதையுனா, அப்படியானால் என் ரப்பு என்னை கைவிட மாட்டான். அந்த தவக்குல் சாதாரணமான தவக்குலா? இந்த ஒரு சின்ன சிரமங்களிலே, ஏதாவது ஒரு சின்ன கஷ்டங்களிலே நாம் ரப்பை மறந்து விடுகிறோம். நாம செய்த அமல்கள், நான் அப்படி அமல் செய்தேன், இப்படி அமல் செய்தேன், நான் இதையெல்லாம் செய்தேனே, எனக்கு இந்த சோதனையா? பெருமக்களே, சோதனை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில ஈமானை சோதிப்பதற்குத்தான் உலகத்தில் அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் ஏதாவது ஒரு சின்ன சோதனை வந்தாலும் கூட என்னுடைய ரப்பு எனக்கு உதவி செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையோடு அதை கடக்காமல் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? உலகத்திலே ஒரு மூமின்களுக்கு பாடம் அல்லவா ஒரு பெண்மணி, தியாக பெண்மணி ஹாஜரா அம்மா அவருடைய தவக்குல். அந்த தவக்குல் நமக்கு வேண்டும் என்று சொல்கிறார். அல்லாஹ் விட்டானா? ஹாஜரா அம்மா நடந்த பாதையிலே உலகத்தினுடைய ஹாஜிகளை எல்லாம் அல்லாஹு தாலா அந்த சஃபா மருவாவுக்கு இடையில் ஓட வைத்திருக்கிறானே, சாதாரணமானதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம் செய்த தியாகத்திற்கு அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சன்மானம் தான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் என்று அல்லாஹு தாலா கியாமத் வரை ஓத வைத்தான் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்த தியாக பரிசு. எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாமை போல் ஒரு தௌபா, ஹாஜரா அம்மாவை போல் ஒரு தவக்குல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போல் ஒரு தியாகம். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்ப எல்லாம் என் ரப்புக்கு, நான் எல்லாம் என் ரப்புக்கு. குடும்பத்தில் சோதனை வந்தது, பிள்ளைகளை கொண்டு சோதனை வந்தது, ஆட்சியாளர்களை கொண்டு சோதனை வந்தது, தான் வசித்த இடத்திலே இருந்து சோதனை வந்தது. எந்த சோதனையிலையும் தளராமல் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபஅதம்மஹும், சோதனைகளில் எல்லாம் வெற்றி பெற்றார்கள். எனவே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார். அதே போல் குணத்திலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான குணம். ஹஜ்ஜுக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய மாற்றங்களாக அதை பெருமக்கள் சொல்லித் தருவார். அருமையான பெருமக்களே, அதனாலே புனிதமான ஹஜ்ஜினுடைய தேட்டத்தை நம்முடைய உள்ளத்தில் அதிகரிக்க வேண்டும். மப்ரூரான ஹஜ்ஜை ரப்பிடத்தில் கேட்க வேண்டும். சாலிஹின்களோடு ஹஜ்ஜிலே நாம் ஒன்று இருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதற்காக ஹலாலான பணங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் புனிதமான மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜை நசீபாக்கி அருள்வானாக. மீண்டும் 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 அருள் நிறைந்த புனிதமான அந்த இடங்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. மக்கமா நகரம் அப்படி ஒரு பாக்கியமான நகரம் என்று சொன்னால் மதீனா முனவ்வரா சாதாரணமானதல்ல. உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை உலகம் கண்டிருக்காது. மனிதருள் மாணிக்கமாக, மனிதருள் வெற்றி பெற்ற மகா வெற்றி பெற்ற ஒரு மனிதராக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். மதீனாவுடைய பரக்கத் என்பது சாதாரணமானதா? வல்லதி நஃப்ஸி பியதி, என் ஆத்மா எவன் கையில் இருக்கிறதோ அந்த ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். இன்ன ஃபீ குபாரிஹா ஷிஃபாஉ மின் குல்லி மதீனாவுடைய புழுதி இருக்கிறதே உன்னுடைய வியாதிகளை போக்கும் என்று சொன்னார். சுபஹானல்லாஹ், மதீனாவுடைய மண்ணுக்கும் கூட அப்படிப்பட்ட மாண்பு இருக்கிறது என்று சொன்னார். எனவே அந்த பூமியினுடைய பரக்காத்துகளை எல்லாம் காலமெல்லாம் பெற்று அனுபவிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. புனிதமான ஹஜ்ஜினுடைய பரக்காத்துகளை அல்லாஹ் தாலா காலம் காலம் உலகத்தில் எல்லா பகுதிகளிலும் நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான, சமூக ரீதியான, ஊர் ரீதியான, உலக அளவில் உண்டான பரக்கத்துகளை அல்லாஹ் தாலா ஹஜ்ஜை கொண்டு ஏற்படுத்தி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.